ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. கரூர்ல நடந்த கூட்ட நெரிசல் சம்பவம் மனிதனால உருவாக்கப்பட்ட பேரழிவு. சட்டத்துக்கு முன்னால எல்லாரும் சமம். இதை பார்த்துக்கிட்டு, அங்க நடந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அரசு சும்மா இருக்க முடியாது. விஜயோட அந்த பிரச்சார வாகனத்தை போலீஸ் வந்து பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? என்ன தயக்கம்? இவ்வளவு நடந்திருக்குது, வழக்கு பதிவு செய்யறதுக்கு என்ன தடை? புகார் யாரும் கொடுக்கலனாலும் நீங்க வழக்கு பதிவு செய்யணும். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவங்களுக்கு காவல்துறை என்ன கருணை காட்டுதா, தயவு காட்டுதா அப்படின்னு எல்லாம் நீதிமன்றம் இதையெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்க முடியாது அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையாக விமர்சனத்தை முன் வச்சிருக்குது. உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. விமர்சனம்னு சொல்றது சரியில்லை, கட்சிகள் விமர்சனம் செய்யலாம், நீதிமன்றம் அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதை கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நடந்த நிகழ்வு அது. அன்று மாலையில, அதாவது அந்த இரவுல யாரும் எந்த விதமான விமர்சனத்தையும் முன்வைக்கல. எல்லாரும் நடந்த நிகழ்வின் தீவிரத்தன்மையும் அது ஏற்படுத்திய துயரமும் நிரம்பத்தான் வந்திருந்த அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிற கட்சி தலைவர்கள் எல்லாருமே அங்க இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாரும் அதுல எந்த விதமான அரசியல் ஆதாயம் தேடும் முயற்சிக்குள்ளேயும் இறங்கவே இல்லை. தவெக அந்த இடத்தை விட்டு ஓடிடுச்சு அப்படிங்கிறது மட்டும் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய, ஆனா கவலை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இப்படி போயிருக்காங்களே, இவங்களா ஒரு கட்சி நடத்துறாங்க, இவங்க கூடவா மக்கள் இருக்காங்கன்னு மனசுக்குள்ளதான் எல்லாரும் வச்சிருந்தாங்க, யாரும் வெளியில காட்டவும் இல்லை. ஆனா அடுத்த நாள் காலையிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் Tamil டாக்டர் தமிழிசை, அதுக்கப்புறம் வரிசையாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, அதற்கு annamalai, நயினார் நாகேந்திரன் எல்லாருமே வந்து அரசை நோக்கி, காவல்துறையை நோக்கி அரசியல் செய்ய விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே அரசை நோக்கி தங்களுடைய சுட்டு விரலை நீட்ட தொடங்கிவிட்டார். அரசியல் செய்ய விரும்பல, ஆனா காவல்துறை அனுமதி கொடுத்தது தப்பு, அதை செய்தது தப்பு, இதை செய்தது தப்பு, நீங்க கலெக்டர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும், எஸ்பி மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும் அப்படின்னு எல்லா விதமான அரசை விமர்சிக்கக்கூடிய வேலைகளையும் செய்துட்டாங்க. அரசாங்கத்தை விமர்சனம் செய்வது அரசியல் செய்வதாகாது. திமுக தலைவரை அல்லது திமுக அமைச்சர்களை விமர்சனம் செய்தால்தான் அது அரசியல் செய்வதாகும் அப்படின்னு கேட்டா விளக்கம் சொல்லுவாங்க. ஆனா இதுவே அரசியல் தான். காவல்துறையை பற்றி விமர்சனம் செய்வதே ஒரு அரசியல் தான். அந்த அரசியலை அவங்க முன்னெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய உச்சமாக எட்டு எம்பிக்களையும் அனுப்பிட்டாங்க. இதற்கிடையில மூன்று நாள் கழிச்சு, அறுபத்தெட்டு மணி நேரம் கழிச்சு அவரும் வந்து ஒரு வீடியோ போட்டார். இது எல்லாமே நடந்த நிகழ்வுகளுடைய தொகுப்பு. இன்றைக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே, அந்த வீடியோ எப்படி இருந்தது, அதுல வருத்தம் தெரிவிச்சாரா இல்லையாங்கிறத பத்தியும் எல்லாரும் பல முறை பேசியாச்சு. அதனால நான் டைரக்டா நீதிமன்றத்துக்குள்ள வந்துடுறேன், அதை விளக்கமாக சொல்லல. ஆனா இந்த இந்த ப்ராசஸ்ல என்ன நடந்தது, அரசின் மேல குற்றம் சாட்டுகின்ற பணியை தவெக, பாஜக, AIADMK மூன்று கட்சிகளும் செய்ய தொடங்கின. வேற சின்ன கட்சிகள் இருக்கு, இவர்களுக்கு ஆதரவாக தொடர்ந்து பேசிட்டு இருக்கிற தனி நபர்கள் இருக்காங்க, விமர்சகர்களாக இருக்கிறாங்க, பத்திரிகையாளர்களாக இருக்கிறாங்க, மூத்த பத்திரிகையாளர்களாகவும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஒரு புறம் தவெகவை குறை சொல்லி கொண்டே இன்னொரு புறம் அரசின் மீது அந்த பொறுப்பை சுமத்தி கொண்டும் இருந்தார்கள். ஓகே, அது அப்படிதான் அவங்க செய்வாங்கிறது புரிந்து கொள்ளக்கூடியதுதான். ஆனா இன்று இதற்கிடையில சிபிஐக்கான விசாரணையையும் அவங்க வலியுறுத்திக்கிட்டே இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினாரு, பாஜக வலியுறுத்தியது, இந்த எட்டு எம்பிக்கள் பாஜக இருந்து வந்தவங்க வலியுறுத்தினாங்க. இப்படி சிபிஐக்கான கோரிக்கையையும் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த மனுவும் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு வந்தது. சிபிஐக்கான விசாரணை அப்படிங்கிற கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரித்தது, அந்த மனுவை தள்ளுபடி செய்தது. மாறாக நீதிமன்றம் என்ன செய்திருக்குது, ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை Tamilnadu போலீஸ்ல இருந்து உருவாக்கி இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டிக்கு இதே மாதிரி பரபரப்புகளுக்கு பிறகு எப்படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு உருவாக்கப்பட்டதோ அதே போல அஸ்ரா கர்க் அவர் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழுவை சென்னை நீதிமன்றம் உருவாக்கி, இனி இது இந்த விசாரணையை தொடர்ந்து நடத்தி என்ன செய்யணுமோ அதை செய்யும். இது காவல்துறை செய்கிற பணி. இது தவிர அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையத்தை Tamilnadu அரசு உருவாக்கி இருக்கிறது. பேரலா இரண்டு விதமான என்கொயரி போகும், வரட்டும், அதுவும் என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் standard operating procedures, operative procedures, அதாவது ஒரு கூட்டம் தான் நடந்ததுன்னா ஆள் பார்த்து, நிறம் பார்த்து, சாதி பார்த்து, மதம் பார்த்து முடிவெடுக்கிறது இல்லை அரசு. அதனால எந்த கட்சி கோரிக்கை வைத்தாலும் அவர்கள் ஊர்வலம் எப்படி நடத்தணும், கூட்டம் எப்படி நடத்தணும், எங்க நடத்தணும் என்பதற்கான ஒரு வழிகாட்டும் நெறிகளை வகுத்து கொடுங்கள். ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிவ் ப்ரொசீஜர்ஸ் எஸ்ஓபி அப்படின்னு சொல்றாங்க, அதை வந்து ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு மனு வந்தது. அது தொடர்பாகவும் அவங்க வந்து பேசியிருக்காங்க. இது ஏற்கனவே இதை நம்ம வந்து நாமே அனைத்து கட்சியினரும் கூடி நாமே பேசி முடிவு செய்யலாம்னு முதலமைச்சர் சொல்லியிருப்பாரு. அது உங்களுக்கு ஞாபகம், செய்தியாளர் சந்திப்புல அங்க கரூர்லயே அவர் சொன்னாருன்னு நினைக்கிறேன். இது இனி கூட்டம் எப்படி நடத்துவது, கூட்டத்தை எப்படி கண் கண்ட்ரோல் செய்வது, இது போன்ற விஷயங்களை எல்லாம் இதனுடைய எல்லா பணிகளும் நிறைவடைந்ததுக்கு பிறகு நாம பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் என்று அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதே விஷயத்தை தான் இப்ப மனுவாக வந்திருக்குது. இது அரசு செய்ய வேண்டிய பணி, அரசு செய்ய வேண்டிய ஒரு வேலையை எல்லாவற்றையும் நீதிமன்றத்தின் பால் தள்ளி விடுவது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. ஒரு சில நீதிபதிகள் இது அரசு தான் செய்யணும்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து என்ன செய்யறாங்க, அதாவது அவங்களே கூட அந்த கைட்லைன்ஸை போட்டு ஒரு கமிட்டி போட்டு அவங்களே அந்த கமிட்டியை போட்டு வாங்கி கைட்லைன்ஸை கொடுக்கலாம். என்ன செய்யறாங்கிறது தெரியல, பார்க்கலாம் அது என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். பட் இந்த ப்ராசஸ்ல நீதி நீதிபதி சொன்ன விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அரசியல் ரீதியாக இதை கவுண்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது BJP வந்து விஜயை கையில எடுக்க பாக்குது அப்படின்னு சொன்னாங்க. திமுக அரசே இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்னு பாஜக AIADMK எல்லாரும் அவங்க அந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டு இருந்தாங்க. செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசிட்டு இருந்தாங்க. அவர் வந்து விளக்கம் கொடுத்ததற்கு அதை கண்டனம் தெரிவித்தார்கள். அது அவருக்கு ஏன் பதற்றமாகுதுன்னு கேட்கிறாங்க. இது பதற்றம் யார் ஆச்சு? ஒரு விளக்கம் கொடுக்கிறது, ஒருவரை குறிப்பிட்டு பேசுறீங்க, அவர் விளக்கம் கொடுத்தாருன்னா அது அவருக்கு பதற்றமா? அப்ப நீங்க பதற்றமாகித்தான் நீங்க வந்து பிரஸ் மீட்ல பேசுறீங்கன்னு மற்ற அரசியல் கட்சி, குற்றம் சுமத்தும் அரசியல் கட்சிகளை பார்த்து சொல்ல முடியாதா? அது என்ன மொழி பதற்றத்துல பேசுறாரு அப்படின்னு பேசுவது என்ன விதமான அரசியல் மொழி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. முதலமைச்சரும் BJP யினுடைய வேகத்துக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி வேக வேகமாக எட்டு எம்பி குழுக்கள் அனுப்புனாங்களே, Tamilnadu ல இதுக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயத்துக்காக அனுப்பியிருக்கிறாங்க எப்படி? அல்லது குஜராத்ல பாலம் இடிஞ்சு விழுந்ததுக்கு அனுப்புனாங்களா? அல்லது வேறு பல பகுதிகளில் நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் அனுப்புனாங்களா? இப்போ மட்டும் ஏன் அனுப்புறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வருது, Tamilnadu ல அதை செய்வோம் இதை செய்வோம்னு ஒரு முடிவுல இருக்கு, அதற்காக இன்றைக்கு அனுப்பியிருக்கிறாங்கன்னு BJP யினுடைய வேகத்துக்கு காரணமே அதுதான் அப்படிங்கிறதையும் முதலமைச்சர் சுட்டி காட்டியிருக்கிறார். யாரையாவது கண்ட்ரோல்ல எடுத்துக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. Tamilnadu என்றும் உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். இந்த ப்ராசஸ்ல யாராவது அவங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள சிக்கிடலாம். அதற்கான அறிகுறிகள் எல்லாம் தெரியுது. அவருடைய தவெகவுடைய தேர்தல் பிரச்சார செயலாளர் தனி விமானத்துல அங்க டெல்லிக்கு போயிருக்காரு, டெல்லியில இருக்காரு. யாரையெல்லாம் சந்திக்க வேண்டுமோ அவர்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. பட் அபிஷியலா அந்த மாதிரி யாரும் சொல்லல, அபிஷியலா இல்ல, ரகசியமாக சந்திக்கிறார்கள் போல தெரியுது. பட் அது வந்து உதவி பெறுவது எந்த மாதிரி நோக்கத்துல என்ன அப்படிங்கறதெல்லாம் தெரியல, பார்க்கலாம் என்ன அது என்ன நடக்குது பொலிட்டிக்கலா அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பட் இப்ப நீதிமன்றம் என்ன செய்யுதுங்கிறது தான் முக்கியம். இதுல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னா அந்த நிகழ்வை பயன்படுத்தி அந்த அப்படி கிடைக்கிற ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி ஆதாரமற்ற பெரும் குற்றச்சாட்டுகளை சொல்வது அப்படிங்கிறது உடனடியாக அவங்க கையில எடுத்திருக்கிற திமுக கூட்டணியை எதிர்க்கிறவர்கள் செய்கின்ற ஒரு வேலையாக இருக்கு. இது இது அந்த பெரும் குற்றச்சாட்டை வைக்கிறது என்ன ஆகுது, அரசாங்கத்தையும் மக்களையும் ஒரு விதமான பதற்றத்துல வைப்பதற்கான ஒரு முயற்சியாக அவங்க அதை செய்யறாங்க. அது இன்னொரு முயற்சியாக என்ன முயற்சி நடக்குதுன்னா, இந்த நிகழ்வின் காரணமாக ஏற்பட்ட துயரத்தில் ஆழ்ந்திருப்பவர்களையும் இந்த நிகழ்வுக்கு பொறுப்பானவர்களையும் அவர்கள் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய கோபத்தையும் திசை மாற்றுவதற்கு இந்த பெரும் குற்றச்சாட்டு, சதி கோட்பாடுகளை முன்வைத்து இவங்க முன்வைக்கக்கூடிய பெரும் குற்றச்சாட்டுகள் உதவி செய்கின்றன இதை மாற்றுவதற்கு. இப்படிதான் மைக்கேல் பட்டியல பண்ணாங்க, நீங்க ஞாபகம் இருக்கும். ஒரு மாணவி தற்கொலைக்கு மதமாற்ற முயற்சி தான் காரணம்னு ஒரு பெரிய பரபரப்பை உருவாக்குனாங்க. சிபிஐக்கு மாத்த சொன்னாங்க. சிபிஐக்கு போய் இங்க மதமாற்ற முயற்சி எதுவும் இல்லைன்னு முடிஞ்சு போச்சு. கோவை சிலிண்டர் குண்டு வெடிப்பு அல்லது அண்ணா பல்கலைக்கழகத்துல நடந்த வல்லுறவு பிரச்சனை, இதுல எல்லாத்துலயும் இயல்பாகவே அரசு விசாரணை எந்த திசையில போய் முடிஞ்சிருக்குமோ அதே விஷயத்தை தான் இவர்களுடைய அனைத்து பரபரப்புகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு குழுவாக இருந்தாலும் சரி, அல்லது சிபிஐ என்ஐஏ போன்ற அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாரும் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு தான் வர்றாங்க. அதனால இது இந்த இந்த கோரிக்கை உடனடியாக இப்படி வைக்கக்கூடிய கோரிக்கை Tamilnadu அரசின் மீது, திமுக அரசின் மீது, முதலமைச்சர் ஸ்டாலின் மீது குற்றம் சாட்டுவது, இது எல்லாமே வெறும் பரபரப்புக்காகவும் அரசியல் ஆதாயத்திற்காகவும் தான் நடக்குது அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் நீதிமன்றத்துல சொன்னதை மட்டும் சொல்லிட்டு நிறைவு செய்யலாம். ஒரு அரசியல் கட்சிக்கு இருக்க வேண்டிய பொறுப்பு, சமூக பொறுப்பு, குறைந்தபட்ச பொறுப்பு கூட இந்த தவேகாவுக்கு இல்ல, தவெக பின்பற்றவில்லை அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் சொல்லியிருக்கிறார். அப்புறம் நீதிமன்றத்துல உண்டான அடுத்த கருத்து, ஆதவ் அர்ஜுனா போட்ட ட்வீட் தொடர்பாகவும் விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருக்க கூடாது, நடந்த நிகழ்வுகள்ல சட்டத்தின் முன்னால அனைவரும் சமம், அரசு வந்து இதையெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்க முடியாது, அவங்க நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும், நீங்க வந்து பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்கணும், விஜய்க்கு தலைமைத்துவ பண்பே இல்லை, எல்லா கட்சியினரும் மீட்பு பணியில இருந்த போது நிகழ்ச்சியை நடத்தின கட்சியினர் மட்டும் அந்த இடத்தை விட்டு ஓடி போயிட்டது, வெளியேறி இருக்கிறாங்க, இது கண்டனத்துக்கு உரிய ஒரு செயலாக இருக்கு. அப்புறம் இந்த என்ன மாதிரியான கட்சி இது, கரூர் துயரத்துக்கு வருத்தம் கூட தெரிவிக்கல, அப்ப அந்த தலைவருடைய மனநிலை எப்படி இருக்குங்கிறத பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றம் இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்குது. இது எல்லாமே வந்து திமுக அரசுக்கு எதிராக, Tamilnadu அரசுக்கு எதிராக, Tamilnadu காவல்துறைக்கு எதிராக ஒரு பெரிய சதிக்கோட்பாட்டை கட்டமைக்க விரும்பிய சக்திகளுக்கு இன்றைய நீதிமன்ற விசாரணை, அதுல நீதிமன்றத்தினுடைய அப்சர்வேஷன் எல்லாமே வந்து ஒரு பின்னடைவை கொடுத்திருக்கிறது அப்படின்னு. ஆனா அவங்க இதுக்கெல்லாம் மனம் தளர்வாங்களா? நீதிமன்றத்தை மதிக்கிற பண்பு அவர்களிடம் இருக்கிறதா அப்படிங்கிறது எல்லாம், இதெல்லாம் தீர்ப்புகளா அப்படின்னு கேட்டு, இயல்பான விசாரணைக்கு பதிலாக எஸ்ஐடி போட்டிருக்கு, அது நாங்க கேட்டதுனாலதான் அப்படின்னு வரிசையாக இன்னொரு கிளைம் வச்சுக்கிட்டு அவங்க நாளைக்கு வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அதை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கு இதோட நான் நிறைவு செய்யறேன். நன்றி, வணக்கம்.